இந்தியாவின் மிகப்பெரிய இதிகாசமான ராமாயணத்தின் கதை என்ன என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் ராமாயணத்தில் நாம் அறியாத பல கிளை கதைகள் உள்ளது. அதில் சில கதைகள் நம்மை ஆச்சரியப்பட வைப்பவையாக இருக்கும். அதில் ஒன்றுதான் ராவணனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உள்ள தொடர்பாகும். இருவரும் எதிரிகள் என்று மட்டுமே நாம் அறிவோம். ஆனால் அவர்களுள் நெருங்கிய உறவு முறையும் இருந்தது. ஆம், ராவணனின் மகனான இந்திரஜித் என அழைக்கப்பட்ட மேகநாதனின் மனைவி வேறு யாருமல்ல, லக்ஷ்மணனின் மகள்தான். ராமாயண போரில் மேகநாதன் லக்ஷ்மணன் கையால் தான் கொல்லப்பட்டான். அதற்கு காரணம் அவன் பெற்றிருந்த சாபமாகும். இந்த பதிவில் இந்திரஜித், ராவணன் மற்றும் லக்ஷ்மணனுக்கு இடையே எப்படி இந்த உறவு முறை ஏற்பட்டது என்பதை விரிவாக பார்க்கலாம். ராமனின் சகோதரனான லக்ஷ்மணன் ராமாயணத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவராவார். சகோதரர்களுக்காக இவர் செய்த தியாகங்கள் காலம் உள்ளவும் எவராலும் மறக்க முடியாத ஒன்றாகும். ஆனால் உண்மையில் லக்ஷ்மணன் மகாவிஷ்ணுவின் படுக்கையான ஆதிசேஷனின் அவதாரம் ஆவார். ராமருக்கு சேவை செய்வதற்காக லக்ஷ்மணனாய் பிறந்திருக்கிறார். அதே போல மகாபாரதத்திலும் கிருஷ்ணரின் சகோதரன் பலராமராக இவர்தான் பிறந்தார். இலங்கையை ஆண்ட அசுரவேந்தன் ராவணன் தீர்த்த யுகத்தில் ராமருக்கு எதிராகவும் லக்ஷ்மணனுக்கு எதிராகவும் போர் புரிந்தார். போரில் அவருக்கு அவரின் மகன்கள் அனைவரும் உதவி புரிந்தனர். அதில் ஒருவன்தான் மேகநாதன். ராமாயணத்தில் லக்ஷ்மணனுக்கு மகள் இருந்ததாக எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் விஷ்ணு புராணத்தின்படி ஆதிசேஷனுக்கு சுலோச்சனா என்னும் மகள் இருந்ததாக கூறப்படுகிறது. நாகங்களின் அரசனாக இருந்த ஆதிசேஷனுக்கு மகளாக நாகலோகத்தில் இளவரசியாக இருந்தாள் சுலோச்சனா. ராவணனுக்கு பல மகன்கள் இருந்தனர். ஆனால் அனைவரை விடவும் ராவணன் அதிக பாசம் வைத்திருந்தது தன்னுடைய மூத்த மகன் மேகநாதன் மீதுதான். வீரத்தில் ராவணனுக்கு சற்றும் குறைவில்லாதவனாக இருந்தான் மேகநாதன். இந்த பெயர் வைக்க காரணம் அவனின் பிறந்த அழுகையானது முகில் வெடிப்பின் சத்தத்தை போன்று இருந்ததாம். மேகநாதனுக்கு இந்திரஜித் என்று பெயர் இருந்தது. இதன் பொருள் இந்திரனை வெற்றி கொண்டவன் என்பதாகும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தபோது மேகநாதன் இந்திரஜித்தை வெற்றி கொண்டு அவரை தன் மாய ரதத்தில் கட்டி சிறைபிடித்தான். அப்போது பிரம்மா தோன்றி இந்திரனை விடுவிக்கும்படி வினாவினார். அதற்கு ஒப்புக்கொண்ட மேகநாதன் பிரம்மாவிடம் வரம் ஒன்றை கேட்டான். மேகநாதன் மரணமில்லா வாழ்க்கையை கேட்டான். ஆனால் மரணமில்லா வாழ்க்கை என்பது இயற்கைக்கு எதிரானது என்று கூறி அந்த வரத்தை கொடுக்க மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக அவனின் குல தெய்வமான நிகும்பலாவிற்கு செய்யும் யாகம் அழியப்படாதவரை அவனுக்கு மரணம் நேராது என்ற வரத்தை கொடுத்தார். அந்த யாகத்தின் முடிவில் மேகநாதன் மறையக்கூடிய ரதம் ஒன்றை பெற்றான். அதன் மூலம் அவன் எந்த போரிலும் மறையக்கூடிய சக்தியை பெற்றான்.
ஆனால் இந்த யாகத்தை அழிக்கக்கூடியவன் உன்னை அழிக்க இயலும் என்று எச்சரித்தார். மேகநாதனுக்கு இந்திரஜித் என்று பெயர் வழங்கியதே பிரம்மாதான். சுலோச்சனாவின் தந்தையான ஆதிசேஷன் அவளுக்கு இந்திரனை மணமுடிக்க எண்ணினார். ஆனால் சுலோச்சனா அதற்கு மறுத்துவிட்டாள். அதனால் கோபமுற்ற ஆதிசேஷன் சுலோச்சனாவை மணந்து கொள்பவன் என் அவதாரத்தால் கொல்லப்படுவான் என்று சாபமளித்து தன் பேச்சை கேட்காததால் ரித்வி லோகத்தை விட்டு அவளை வெளியே அனுப்பிவிட்டார். இலங்கை ஆண்ட ராவணன் தானே கடவுளாக வேண்டும் என்று ஆசை கொண்டான். தனது தந்தையின் ஆசையை நிறைவேற்ற மேகநாதன் உயரிய சக்தியை அடைய தவம் செய்ய தொடங்கினான். அவனின் தவத்திற்காக பிரம்மா அவன் கேட்ட சக்தியை அவனுக்கு வழங்கினார். திவ்ய சக்தியை அடைந்த மேகநாதன் இந்திரலோகம் மீது போரை தொடங்கினான். இந்திரனை விரட்டி சென்ற மேகநாதன் விஷ்ணு கோவிலில் இருந்த சுலோச்சனாவின் அழகில் மயங்கி அவளை அங்கேயே திருமணம் செய்து கொண்டான். திவ்ய சக்திகளை பெற்ற மேகநாதன் வெற்றி தாகத்தில் மரணத்தின் கடவுளான யமதர்மனையும் சிறைபிடித்தான். இலங்கையில் சுலோச்சனாவின் வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சி நிறைந்ததாக இல்லை. தன்னுடைய விருப்ப கடவுளான விஷ்ணுவை வணங்க அவளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கடவுள் மீதான பக்திக்கும் கணவனின் கட்டளைக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு திணறினாள் சுலோச்சனா. கணவனின் கட்டளையை மீற முடியாது என்பதால் கடவுள் பக்தியை கைவிட்டாள். சீதையை இலங்கைக்கு ராவணன் தூக்கி வந்த பிறகு போர் மூண்டது. போரில் தந்தையின் சார்பாக மேகநாதன் கலந்து கொண்டான். இந்திரஜித்தின் அஸ்திரத்தால் தான் லட்சுமணன் மூர்க்கையடைந்து அவரை குணப்படுத்த அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி வர வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த அளவிற்கு மேகநாதன் ஆற்றல் பெற்றவனாக இருந்தான். 14 ஆண்டுகள் தூங்காமல் இருந்ததால் லட்சுமணன் நிகும்பலையின் யாகத்தை அழிக்கும் ஆற்றலை பெற்றிருந்தார். பிரம்மா முன்னரே கூறியது போல நிகும்பலையின் வேள்வியை அழிக்கக்கூடியவன் இந்திரஜித்தையும் வதைக்கக்கூடும். அதன்படி இந்திரஜித் லட்சுமணனால் வதைக்கப்பட்டான். அதாவது ஆதிசேஷன் தன் மருமகனை லட்சுமண அவதாரத்தில் கொன்றார். வால்மீகி ராமாயணத்தில் குறிப்பிட்டப்பட்டுள்ளபடி வதைக்கப்பட்ட 2 நாட்களுக்கு பின் சுலோச்சனா உடன்கட்டை ஏறி தன் உயிரை மாய்த்து கொண்டாள். இறப்பதற்கு முன் தன் குழந்தைகளை விபீஷணனிடம் ஒப்படைத்து விட்டாள். ஏனெனில் ராவணனின் மரணத்தை சுலோச்சனா முன்கூட்டியே அறிந்திருந்தாள்.